Sri Lanka சுதந்திர கட்சி கொழும்பில் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
බැසිල් රාජපක්ෂ මහත්මයා මේ දවස්වල එතුමා රට පුරාම ඇවිදිනවා.
பசில் ராஜபக்ச தற்போது நாடு பூராகவும் செல்கின்றார். அவ்வாறு சென்று பணம் பகிர்ந்தளிக்கின்றார். உணவிற்கு இவ்வளவு, பஸ்ஸிற்கு இவ்வளவு, சாராயத்திற்கு இவ்வளவு என்று பணம் வழங்குகின்றார். ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் பணம் வழங்கினார். போஸ்டர்களுக்கான பசை கொழும்பிலிருந்து கொண்டு செல்லப்பட்டது. ஏணியும் கொழும்பிலிருந்தே கொண்டு செல்லப்பட்டது. பணத்தினால் அனைத்தையும் வென்றெடுக்க முடியும் என்று பசில் ராஜபக்ச சிந்திக்கின்றார். தோல்வியடைந்ததன் பின்னர் மஹிந்த ராஜபக்சவை முற்றாக விட்டுவிட்டு சென்றவர் யார்? 24 மணித்தியாலங்களில் தனது சகோதரரை விட்டுவிட்டு பசில் ராஜபக்ச தப்பிச் சென்றார். அவ்வாறு தப்பிச் சென்ற பசில் ராஜபக்ச இன்று sri lanka சுதந்திர கட்சியின் ரட்சகராக மாறியுள்ளமை தொடர்பில் நாம் கேள்வி எழுப்புகின்றோம். இதற்கு இணக்கம் தெரிவிக்கின்றீர்களா என மஹிந்தானந்தா அலுத்கமகேவிடமும் டலசிடமும் கேட்கின்றோம். மஹிந்த ராஜபக்சவின் தோல்விக்கு பெசில் போன்றவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என கடந்த வாரம் கூறியுள்ளனர். இன்று பசில் ராஜபக்ச முன்னெடுக்கும் இந்த செயற்பாடுகள் காரணமாக ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில் பிளவு ஏற்பட்டுள்ளது. காலிக்கு செல்லவிருந்த பயணத்தை பசில் ராஜபக்ச தடுத்தார். அதனை தெளிவாக கூற வேண்டும்.
ඒ ගාල්ල යන ගමන වැළැක්වුවේ බැසිල් රාජපක්ෂ මැතිතුමා. පැහැදිලිවම කියන්න පුළුවන්.
අපි එක්සත් ජාතික පක්ෂ වලිගයක් නෙමෙයි. වසර දෙකක් සඳහා තමයි මේ
நாம் ஐக்கிய தேசிய கட்சியின் வால் அல்ல. 2 வருடங்களுக்கே புரிந்துணர்வு அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. 2 பிரதான தலைவர்களுக்கும் இடையில் இணக்கப்பாடு இருந்தது. அதுவே கட்சியை விட்டுச் செல்லும் எவரையும் அரசாங்கத்துடன் இணைத்துக் கொள்வதில்லை என்பதாகும். இது நாட்டிற்கு கிடைத்துள்ள சிறந்த சந்தர்ப்பமாகும். ஆகவே இதனை பயன்படுத்தி நாம் ஐக்கிய தேசிய கட்சியின் வாளாக செயற்படுவதாக எவராவது கூற முயற்சி செய்தால் அவர்களுக்கு பதில் வழங்க தயாராக உள்ளோம். இந்த நாட்டின் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காகவே நாம் ஒன்றிணைந்துள்ளோம். பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு நாட்டு மக்களுக்கு சிறந்த எதிர்காலம் ஒன்றை பெற்றுக் கொடுப்பதற்கான தேசிய கொள்கையை அமைக்க வேண்டும். இந்த விடயங்களுக்காகவே நாம் ஒன்றிணைந்துள்ளோம் என்பதனை நினைவுபடுத்துகின்றோம்.
පත් නිර්මාණය කරන්න කියන කාරණාවලට පමණක් බව මම මේ අවස්ථාවේ මතක් කරන්න කැමතියි.